ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கண்டிப்பா தொடர்ந்து சனி பயிற்சியுடைய பலன்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை தொடர்ந்து ஐந்து கிரக சேர்க்கைகள் நடக்க இருக்கிறதா இருக்கு. அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை குட்டி கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த ஐந்து கிரக சேர்க்கை ஒவ்வொரு வருடமும் நடக்கும். அது பிப்ரவரியில் வரும், மார்ச்சில் வரும். மேபி மார்ச் மாதம் பாருங்கள், மீனத்தில் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ கும்பத்தில் இருக்காங்க. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, கும்பத்தில் கடைசியாக சனி பகவான் இன்னும் கொஞ்ச நாள்ல மார்ச் ஆறு வரைக்கும் இங்கே தான் இருக்க போறாரு. அதுக்கப்புறம் அவரும் அங்கே போயிடுவார். ஸோ அப்போ சனியோடு சேர்ந்த இந்த அஞ்சு கிரகம் வரும்போது என்னெல்லாம் நடக்க போகுது, லாஸ்ட் ஒன் மந்த் சனி பகவானோட பீரியட் இல்லையா? அப்போது யார் யாருக்கெல்லாம் புத்திர சந்தானங்கள் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போறீங்க, ஒரு ஆள் பண்ணாலே இவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்குதுன்னா, ஐந்து கிரகமும் சனியோட சப்போர்ட்டிவ் கிரகமாக சேர்ந்து பண்ணா எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ண போறீங்கிற அற்புதமான அதிர்ஷ்டத்தை நாம் பார்க்க போகிறோம்.
சுவாமிஜி, உங்கள் இதயத்தில் இடப்பக்கம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்றது எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொட்டி கொடுக்கும்?
மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது. இந்த விருச்சிகராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு லோடு வரலான்னா இவ்வளோ லோடு வரக்கூடாது. இந்த நான்காம் இடம் என்பது மேன்மை தருகின்ற இடம், நற்பெயர், மகிழ்ச்சி, உயர்கல்வி, உயர் பதவி, ஊரில் இருக்கிறெல்லாம் அன்சோ அன்சோ இதெல்லாம் தருது. ஆனால் நான்காம் இடம் என்பது ப்ரெஷர் மேனேஜ்மெண்ட். நண்பர்களே, we are not that much busy than a commissioner, than a C M, than a P M. நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களாம் எவ்வளோ அழகாக ப்ரெஷரை மேனேஜ் பண்ணுறாங்க. நம்ம ப்ரெஷர் மேனேஜ் பண்ண தெரில. ஆனால் நமக்கு என்னென்னா, நம்ம இப்போ தான் பிகினர்ஸ், அவங்களாம் பெரிய எக்ஸ்பர்ட்ஸ், அதனால அப்படி ஆகிட்டாங்க. நம்ம பிகினர்ஸ், நமக்கு வந்து ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரியல. இப்போ நான்காம் இடத்துல ஏற்கனவே ராகு சுகஸ்தானத்தில் உட்காந்து, டே நீவே ஒரு ஒரு ரீல்ஸில் சொல்லுவார் சூர்யா, என்ன சொல்லுவார், டேய் சும்மா இருடா, நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விருச்சிகராசிக்காரங்களுக்குன்னு ஒரு டீம் மெம்பர் ஒருத்தர் இருப்பான். எதையாவது கீழே போட்டு உடச்சிருவான். டேய் ஆயிரத்தி ஐநூறு ஓடா கீழே சும்மா இருடா, அவன்கிட்ட வேலையை கொடுக்காதுன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கேன். இல்லை நான் கரெக்டாக பண்ணுவேன், இங்கே பாரு உன் வேலையே நீ வேலை செய்யாமல் இருக்கிறதா உன் வேலை, ஓகே அப்படி எல்லாரும் முன்னாடியும் திட்டிடுவீங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா நண்பர்களே, ஒரு விஷயத்த இங்கே எழுதி வச்சுக்கோங்க. இங்கே என்ன எழுதுறீங்க, யாரையும் யார் முன்னாடியும் திட்டாதீங்க. Don't disclose anything in front of any one. உங்களை நம்பி பர்சனலாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதை யார் முன்னாடியும் ரிவீல் பண்ணாதீங்க. கோபத்தில் வார்த்தைகள் வந்துடும், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு. அதுதான் ப்ராப்ளம். அது அவர்கள் உங்களுடைய ஜென்ம சத்ருவாக மாறிவிடுவார்கள்.
நான் என்னை இப்படி ஹர்ட் பண்ணிட்டல அப்படின்னு. சி, தனியாக கூப்பிட்டு என்ன வேணால் பேசுங்க, in front of public don't talk anyone. So நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. முக்கியமாக உங்கள் கணவர் ஏழு கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்தில் ராகுவோடு சம்மந்தப்படுகிறான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அப்போ உங்கள் கணவர், கணவர் வீட்டு வழி ஆட்கள், கணவர் கணவருடைய சொந்தங்கள், அவங்க முன்னாடி ஏதாவது ஒன்று, நீங்கள் நல்லா தான் கணவரை பார்த்துப்பீங்க, அவங்க சொந்தங்கள் வந்து உரிமை கொண்டாடுவாங்க. அவங்க அம்மாவோ அவங்க நாத்தனாரோ உங்கள் நாத்தனாரோ வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு பொசசிவ்னஸ் தாங்க முடியாது. படக்கிற ஏதாவது சொல்லிடுவீங்க, அவருக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க, கத்திரிக்காய் பொரியல் அவர் சாப்பிட மாட்டார், நான் போடுறேன், ஏதாவது ஒன்று படக்குன்னு சொல்லிடுவீங்க. அதை அப்படி சொல்ல வேண்டாம். ஜஸ்ட் ஒரு மாதம் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுங்க. அவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்க, அது அவரோட சொந்தம். சி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், don't interfere into your life partners relationship. அதுக்குள்ளே போகாதீங்க, அது அவரோட டிபார்ட்மெண்ட். அது அவர் ஒரு ஜஸ்டி ஜஸ்டிஃபிகேஷன் வச்சிருப்பார் மைண்டில். நீங்கள் சொன்னதுக்காகலாம் விட்டு மாற்றிக்க மாட்டார். அவர் இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தாறு வருஷம் வளர்ந்த ஒரு ஆள். ஸோ அப்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம கமிட்மெண்ட் கொடுக்காம, நம்ம கமெண்ட் அடிக்காமல் இருந்தால் போதும். அது அவரோட அம்மா, அவரோட அக்கா. எதுக்கு இதெல்லாம் சொன்னால் ஃபேமிலி ரிலேட்டடான ப்ராப்ளம் மட்டும்தான் வரும் உங்களுக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, எல்லாத்துக்கும் கருத்து உங்களை சொல்ல சொல்லி அவசியம் இல்லை நண்பர்களே. சில விஷயங்களை கண்டுக்காம போகிறது நல்லது. அவரும் அவங்க அம்மாவே நீ கோயில் போகிறாங்க, போட்டும், நம்ம ஆஃபீஸ் போவோம் அப்படின்னு நீங்கள் போகணும். Don't think too much. என்ன அப்போ அன்னைக்கு நான் ஒரு நாள் கூப்பிட்டப்ப என்கிட்ட எவ்வளோ சீனை போட்டேன், இன்னைக்கு காலைல அம்மா கூப்பிட்டோன்னு போறியே, இந்த நேரத்தில் அதை சொல்லணுமா? ஸோ அப்போ நான்காம் இடத்துல என்ன நடக்கிறது என்றால் ப்ரெஷர் மேனேஜ்மெண்ட். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. ஐந்து கிரகங்கள் சேர்ந்து டா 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 ப்ரமோஷன். எது நடக்குதோ இல்லையோ ப்ரமோஷன் வந்துடும். ப்ரமோஷன் எப்படி வரும்? கூப்பிட்டு வச்சு கொடுப்பாங்க. நீயே என் நெத்தியில பொட்டு வச்சு வாமான்னு கூப்பிட்டாதான் நான் வருவேன். அம்மன் படத்து டைலாக் மாதிரி நீங்களே அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஒதுங்கி இருப்பீங்க. நீங்களா என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணி சீனியர் இன்ஜினியர் போஸ்ட்ல உட்கார வச்சா தான் வருவேன் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. வாங்க வாங்கம்மா வாங்க, சீனியர் இன்ஜினியர் இல்லை சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் எடுத்துக்குவாங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்களே வழி நடத்துங்க. என்ன பிக் பாஸ்லாம் நம்மகிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. நேரம் வந்துருச்சு. தேவயானி சொல்லுவாங்கல்ல சூரியவம்சம்ல, இந்த காப்பி கலந்துக்கிட்டே வாழ்க்கை எவ்வளோ வேகமாக மாறுது பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்கள்கிட்ட பேசுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் வரீங்க, பெரிய ஆளாக வரீங்க. நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு சபதம் வச்சுக்கணும், நான் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணால் இப்படி தான் வருவேன்னு. நமக்கு நம்மளே ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கணும். அது வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அதில் தான் அடங்கியிருக்குங்கிறான். பெரிய பெரிய அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு நீங்களே ஒரு கமிட்மெண்ட் வச்சு அந்த கமிட்மெண்ட்டை ஜெயிக்கிறதுல இருக்கிற சுவாரஸ்யம் வேற எதுல இல்லைங்கிறான். அதாங்க சுவாரஸ்யம், வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அதில் தான் அடங்கி இருக்கிறது. அப்போ நான்காம் இடத்துல இது. இதுல என்னாச்சு குருஜி, ஒரு சின்ன பிரச்சனை. மிஸ்டர் புத பகவான், மிஸ்டர் ராகு பகவான், மிஸ்டர் சுக்கிர பகவான், மிஸ்டர் செவ்வாய் பகவான் எல்லாருமே நாலில் இருக்காங்க. கற்புக்கு ஆபத்து. நன்றாக புரியுது. அப்படியா? Thank you, come on come on come on. ஆசைப்படுவது குற்றமா? ஒரு ஒரு ரீல் வரும்ல, அந்த மாதிரி குற்றமில்லை, மாட்டிக்காத வரை எதுவும் பிரச்சனை இல்லை. நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்காங்க. அந்த நான்காம் இடத்துல கூட்டிட்டு போய் மாட்டி விட்டுருவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி நான் அடிக்கடி சொல்கிற ஒரே ஜோதிடர் நான் மட்டும்தான். நான் வாழ்க்கையினுடைய உறவுகளை புனிதமாக கௌரவமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு சின்ன சண்டை வந்தாலும் குடும்பம் ரெண்டா போயிடும். வக்கீல் வந்துடுவான், உள்ளே வந்து அமீனா வந்துடுவான், எல்லாம் வந்துடும். நன்றாக ஒரு சின்ன சேட்டை சேட்டை இந்த சேட்டையை நிறுத்திட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிரும். கம்பெனி நமக்கு வேலையை பார்க்கவே நேரம் இல்லை கோபால், நமக்கே இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க, நம்மளை வேறு டீம் லீடர் ஆக்கிட்டாங்க, நமக்கு மார்னிங் மீட்டிங், ஈவினிங் மீட்டிங், மத்தியானம் மீட்டிங், நீ மிட் நைட் மீட்டிங்னு ஆயிரத்தி எட்டு மீட்டிங் இருக்குது. இந்த கேப்பில் நமக்கு ஒரு காதல் தேவையா? யோசிச்சு பாருங்க. லவ் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, காதலிக்க நேரம் இல்லை, அவ்வளோதான். அப்படி அப்படி விட்டுட்டு போயிட்டே இருக்கேன். இப்போது நான்காம் இடத்துல நல்ல பேர் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கலகம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நல்லது பொறுமையாக தான் பரவும், கெட்டது டக்குன்னு பரவும். கெட்ட விஷயம் உன் மேலே பழி சுமத்தினா அதை பழியை சரி பண்ண ஒருபாடு கஷ்டப்படும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக எஸ்எம்எஸ்ஸு, ஃபோனு இதெல்லாம் பப்ளிக் ஆகிடணும். அது எதுவுமே வந்து ப்ரைவேசியாக வைத்துக்கொள்வது ரொம்ப டேஞ்சர். நீங்கள் இரவு நேரங்களில் சேட்டிங் பண்ணால் உங்கள் ஒய்ஃப்ட்டு பார்த்தாங்கன்னா என்னங்கிறத காட்டுங்க, இன்னார்ட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லுங்கள். ஒரு தப்பும் இல்லை. ஒரு சின்ன சந்தேகம் என்னாகும், விதையாய் விருட்சமாய் குடும்பமே எல்லாம் போயிடும். அதனால் நன்றாக புரிஞ்சுக்கிறேன். விருச்சிக ராசிக்கு இது ஒன்று தான் ஆபத்து. மற்றபடி இந்த நாலு கிரகங்களும் ஐந்துக்கு போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை, ஒன் மந்த் தான். அப்போ யாராவது பெண்களாக இருந்தால் ஆண்கள் ஏதாவது மௌன விரதம், ஒரு மாதத்துக்கு நான் வந்து மாலை போட்டேன், அவ்வளோதான் போ, ஒரு ஒரு மாதத்துக்கு அவாய்ட் பண்ணுங்க, everything will be all right.
இவர்கள் மேலும் அதிர்ஷ்டங்களை அதிகரிக்க செய்ய எந்த மாதிரியான தெய்வ வழிபாடை மேற்கொள்ளலாம் சுவாமிஜி?
தெய்வ ராகு காலில் விழுந்து, ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் ஜாபை எங்கிட்ட இருந்து பிடுங்கிக்கோ, என் காசெல்லாம் பிடுங்கிக்கோ, என் ஹெல்த் எல்லாம் பிடுங்கிக்கோ, எல்லாத்தையும் பிடுங்கிக்கோ. ஒரு கற்பு அப்படின்னு ஒரு பேர் எடுத்து வச்சிருக்கேன், நல்ல பையன், இந்த பேரை பிடுங்கணுன்னு வச்சுக்கியேன் வச்சு அவர் பிடுங்க மாட்டார், நீங்கள் கொஞ்சம் சேட்டை பண்ணாமல் இருந்தால் போதும். சரி, அப்போ நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது சென்சிட்டிவாக எது வலிக்குமோ அதை தான் குத்துவார் ராகு. அப்போ நான் திருநாகேஸ்வரம் போனோம், நாக கன்னிகளோடு ரா ராகு பகவான், நாக இந்த பக்கம் ராக நாகேஸ்வரி நாக கன்னிகை இரண்டு பத்தினிகளோட என்ன குருஜே அவருக்கு அலோடு, உங்களுக்கு அலோடு இல்லை. ஸோ அப்போது அவரு அவர் நான்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். அவரை சென்று சரணடையுங்கள். ராகுடைய அனுகிரகத்தால் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுங்க. மிக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த ஐந்து கிரக பெயர்ச்சி ஒன்றல்ல இரண்டல்ல, காலபுருஷனுக்கே பதினொன்றாம் இடம் என்பது கும்பஸ்தானம், கும்பராசி. இந்த கும்பராசியில் உங்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனி பகவான், ராகு, இப்படி எல்லாருமே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார்கள். பதினொன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா உபஜயஸ்தானம் என்று பொருள். அந்த உபஜயஸ்தானத்தில் இவர்கள் அத்தனை பேர் இருக்கும் பொழுது வாழ்க்கையினுடைய படிநிலை என்பது அடுத்த படிநிலைக்கு மாறுகிறது.
ரொம்ப முக்கியமான விஷயமே என்னென்னா, பிப்ரவரி இருபதுக்கு அப்புறம் இந்த உலகமே பெரிய பெரிய ஏற்றங்களை சந்திக்க போகிறது. ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தொடர்ந்த முன்னேற்றங்களையும் சந்திக்க போகிறது. காரணம் என்னவென்றால், ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து கிரகங்களும் சேர்ந்து லாபம்ங்கிற இடத்துல ப்ரெஷர் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன தொழிலை பண்ணாலும் அந்த தொழிலை லாபம் வர்ற மாதிரியான ஒரு அமைப்பை சனி பகவான் தருகிறார், சு ராகு பகவான் தருகிறார், புத பகவான் தருகிறார், சுக்கிரனும் எல்லாருமா சேர்ந்து தராங்க. ஸோ அத்தனை முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. பதினொன்றாம் இடத்தை தொடர்ந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை தொடர்ந்து மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்கள் கிடைப்பது, அண்ட் ஆல்சோ புனிதமாக உங்களுக்கு வந்து முக்கியமான விஐபிகளை சந்திக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த பதினொன்றாம் இடத்தில் ஏற்படுகிறது. ஸோ இப்போ you are going to meet your next level person. உங்கள் வாழ்க்கையில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம் வாழ்க்கை இப்படியே இருக்கிற வரைக்கும் இப்படியே இருக்கும். இதனுடைய அடுத்த படிநிலைங்கிறது எப்போ மாறும்னா, நீங்கள் உங்களை விட சிறந்த ஒரு ஒரு மனிதரை, ஒரு பெரிய மனிதரை பொருளாதாரத்திலும் அதிகாரத்திலும் அதே மாதிரி வாழ்க்கை முறைகளும் பெரிய ஆளை நீங்கள் சந்திக்கும் பொழுது என்ன ஆகும்னா, வாங்க வாழ்க்கை அடுத்த படிநிலையை அடைகிறது. அதற்கான முயற்சிகளைத்தான் இந்த பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் பொதுவாகவே எல்லா ராசிகளுக்குமே நல்ல நேரம், சில ராசிகளை தவிர மற்றபடி பொதுவாகவே எல்லாருக்கும் நல்ல நேரம். ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும், நமக்கான திட்ட வரைவுங்கிறது நம்ம மைண்டில் இங்கே இருக்கணும். நமக்கான திட்ட வரைவு, அது என்ன திட்ட வரைவு? நமக்கான வாழ்க்கையில் நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் நம்ம இந்த ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம், அந்த ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த படிநிலை என்பது அதுதான் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு மனசில் வேணும். அதெல்லாம் நீங்கள் இருக்கும் பொழுது சரியான ஆளை அந்த பிரபஞ்சம் கூட்டு வந்து உங்களோட சேர்த்தும். உங்கள் வாழ்க்கைக்கு துணை புரியக்கூடிய, உதவி செய்யக்கூடிய சரியான ஆளை என்ன பண்ணும் இந்த பிரபஞ்சம் உங்களுடைய வந்து சேர்த்து விடும். அந்த சரியான ஆளை நீங்கள் சந்திக்க போறீங்க. இந்த பிப்ரவரி இருபதுக்கு அப்புறம் வேற லெவலில் நீங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. அதான் முக்கியமான விஷயம். இப்போ பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நவக்கிரக வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பீரியடில் நீங்கள் என்ன பண்ணணும், நவக்கிரகங்களை போய் பார்க்கணும். சிவன் கோயில்களாக இருந்தாலும் சரிதான், நவக்கிரகங்கள் ஒன்பது பேர் இருக்கும்போது அவங்க எத்தனை பேரையும் வண வழிபட்டு தினமும் ஒன்பது சுற்று, நிறைய பேர் அதை சுற்றுறதே கிடையாது. அந்த ஒன்பது சுற்றுகளையும் சுற்றி நீங்கள் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பிச்ச ராகவே கேதவே நமஹா என்ற மந்திரத்தை சொல்லி ஒன்பது கிரகங்களையும் வணங்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஆட்கள். சுக்கிரன் லவ்வோ தரார், புதன் வந்து அறிவை தருகிறார், சூரியன் புகழை தருகிறார், சனி புரட்சியை தருகிறார், ராகு பிரம்மா, இப்படி எல்லா ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு விதமான சம்பந்தம். இவர்கள் எல்லாருமா சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை என்பது வேற லெவலில் போகும். ஸோ அப்போது நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபோக்கஸ், திட்ட வரைவை ரெடி பண்ணிக்கோங்க.
சுவாமிஜி, ஐந்து கிரக சேர்க்கையினால மக்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கொட்ட போது, அவர்கள் எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாது நிறைய விவரங்களை சொன்னீங்க. மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்றது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்ள உலகத்தின் மிக ஈஸியான வேலை ராம்ஜியை தொடர்பு கொள்வதுதான். உலக புகழ்பெற்ற இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயாவை சந்தியுங்கள். அவர்கிட்ட ஒரு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு நல்ல கன்சல்டேஷனாக எங்கிட்ட எடுத்துகிட்டு ஃபேமிலி ஜாதகமாக ஒன் டே வித் குருஜிலாம் போயிட்டுருக்கு. என்னோடு ஒரு முழு நாள் செலவழித்து பார்க்கின்ற திட்டங்கள் எல்லாம் என்னை தொடர்பு கீழே இருக்க நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப் உங்களுக்கு அனுப்புவேன். இன்ஸ்டா பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மக்களுக்கு நல்லதை மட்டும்தான் சொல்லும் ஒரு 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 சத்தியத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். என்றைக்குமே சுனாமி வருது, உலகம் அழியுது, எப்படி ஆயிரும் எப்படி ஆயிரும் அந்த சாப்டருக்குள்ளே போகிறதில்ல. பாசிட்டிவான விஷயம். நம்ம Spiritual Talks இத்தனை பழைய பதிவுகள்லாம் இத்தனை வெற்றிகள் கொடுத்த அனைவருக்கும் உள்ளார்ந்த நன்றி. இந்த ஒவ்வொரு கமெண்டையும் நான் நேரடியாக பார்க்கிறேன், படித்து கொண்டிருக்கிறேன். அதனால் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை போடுங்கள். உங்களுக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு தெரிவிங்க. அப்போ தான் அடுத்த பதிவு இன்னும் பெட்டர்மெண்ட்டாக உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். ஸோ வகையில் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம். என்னை சந்திக்க மெசேஜ் பண்ணுங்க, நேரில் சந்திப்போம்.